ஜெனோவா கிருஸ்துவ மத சம்பந்தப்பட்ட கதை. இதில் கர்த்தரை வணங்குவது போன்ற காட்சி ஒன்று வருகிறது. நான் அப்படிப்பட்ட காட்சியில் நடிப்பேனோ மாட்டேனோ என்ற சந்தேகம் இயக்குனருக்கும் தயாரிப்பாளருக்கும். காட்சி சோதனைகளை தயார் செய்துவிட்டார்கள். உலகப் பெரியார்களை, அதாவது சமூகத்துக்காக சேவை செய்து தியாகத்தழும்பேற்று மக்களுடைய நல்வாழ்வுக்காக தம் உயிரையே ஈந்தவர்களின் கொள்கையில் ஒரு சில பிடித்திருந்தார் கூட அவர்களை போற்றலாம், அவர்களை பின்பற்றலாம். இதுதான் எனது எண்ணம். எனவே நான் அந்த காட்சியில் நடித்தேன். எனது நண்பர்கள் யாரும் எந்த குறையும் கூறவில்லை. ஆகவே கொள்கை தெளிவு பெற்றவர்கள் யாரும் எந்த மதத் தலைவரையும் மதிப்பதாலோ அவர்களிடம் மரியாதை காண்பிப்பதாலோ தனது கொள்கையை விட்டுவிட்டதாக பொருளாகாது என்ற உறுதியை எனக்களித்த படமாகும் இது.